வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர் பொறுப்பேற்ற முதல் நாளே chennai கமிஷனர் அருண் அவர்கள் செய்த செயல் மகிழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின். இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போனதாக, முக்கியமாக chennai யில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போனதாக வந்த புகாரை அடுத்து அதிகாரிகள் பலர் மாற்றப்பட்டுள்ளனர். அதாவது தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து நடந்த சில சம்பவங்கள் அரசியல் வட்டாரத்தில் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மக்களிடையே கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் ஒரு ரெட் நோட் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தமிழக அரசு இது போன்ற விவகாரங்களை எதிர்கொள்ள உடனே சுதாரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும், முக்கியமாக உடனடியாக சில முக்கியமான விஷயங்களை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அந்த ரெட் நோட்டில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக chennai மாநகர புதிய காவல் ஆணையராக சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக இருந்த arun ips அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியமித்தார். மேலும் arun ips அவர்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து சுதந்திரமாக செயல்பட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. chennai யில் ரவுடிகளை கொலைகளை கட்டுப்படுத்த முழுமையாக ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட வைத்திருக்கிறார். மேலும் chennai யின் புதிய கமிஷனர் அருண் அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் chennai யின் புதிய கமிஷனர் அருண் அவர்கள் நேரடியாக ரவுடிகளின் வீடுகள் இருப்பிடங்களுக்கு சென்று ஆய்வு செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். இதையடுத்து முதல் கட்டமாக chennai யில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளுக்கு சென்று ரைடு நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் குற்றப்பின்னணியில் உள்ள 6000 ரவுடிகளின் லிஸ்டை அருண் அவர்கள் எடுத்துள்ளார். அவர் chennai பெருநகரம் முழுவதும் ரவுடிகளின் இருப்பிடங்களுக்கு செல்ல முடிவெடுத்துள்ளார். அங்கே நேரில் சென்று ஆய்வு செய்து அறிக்கை தர வேண்டும் என்று போலீஸ் இன்ஸ்பெக்டர்களுக்கு அருண் அவர்கள் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். ரவுடிசத்தை விட விரும்பாத ரவுடிகள் மீது கடுமையான ஆக்ஷன் எடுக்கப்படும் என்று அருண் அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து முதற்கட்டமாக chennai யில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் உள்ள ரவுடிகளின் வீடுகளுக்கே சென்று ரைடு நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. chennai கமிஷனராக பொறுப்பேற்ற ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ள அருண் அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக அருண் அவர்களது செயல்பாட்டால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்று மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதாவது chennai யின் கமிஷனராக அருண் அவர்களை தேர்வு செய்த போது இதுகுறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாரிடமும் கலந்து ஆலோசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. முழுக்க முழுக்க இந்த தேர்வுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்களே தேர்வு செய்ததாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் தற்போது chennai கமிஷனர் அருண் அவர்கள் பொறுப்பேற்ற ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் மகிழ்ச்சியை தந்திருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் chennai யில் ரவுடிசத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ட்ரிக்டான உத்தரவு பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் பொறுப்பேற்ற ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே chennai யில் ரவுடிகளுக்கு எதிராக இறங்கியளிக்கும் புதிய போலீஸ் கமிஷனர் அருண் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.